கள்ளக்குறிச்சி நகராட்சிக்குட்பட்ட கருணாபுரம் என்ற பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தியதாக 3 பேர் உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து பலி எண்ணிக்கை 4ஆக உயர்ந்திருக்கிறது.
4 மருத்துவமனைகளிலும் சிகிச்சையில் இருந்தவர்கள் அடுத்தடுத்து இறந்தனர். நேற்று நள்ளிரவு வரை 16 பேர் இறந்தனர்.
உயிரிழப்பின் எண்ணிக்கை 43ஆக உயர்ந்திருக்கின்றது.
தற்போதைய நிலவரப்படி உயிர் பலி எண்ணிக்கையானது 51ஆக உயர்ந்திருக்கிறது.
பலி எண்ணிக்கையானது 69ஐ தாண்டி சென்று கொண்டிருக்கிறது.
ஒவ்வொரு மணி நேரமும் அதிகரிக்கும் உயிரிழப்புகளால் கள்ளக்குறிச்சி மாவட்டமே தற்போது அதிர்ந்து போய் கிடக்கிறது.
திரும்பிய திசையெல்லாம் கிடத்தப்பட்டிருந்த உடல்களை பார்த்து ஒரு ஊரே ஒப்பாரி வைத்து ஓலமிட்ட காட்சிகள்.
விழுப்புரம் மாவட்டத்தில் அரசு பள்ளி அருகே சாராய பாக்கெட்டுகள் விற்கப்படுவதாக வீடியோ வெளியான நிலையில் 3 பேரும் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதில் 65 வயதான ஜெயராமன் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.